நீங்கள் கேட்கவிருப்பது S M S Emden. எழுதியவர் Dhivakar. ஒலி வடிவில் வழங்குபவர்கள் Deepika Arun மற்றும் Baskar S Ayer. அத்தியாயம் ஒன்று. இருபத்தி இரண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஞானபதம் ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். சைவ மத பெரியாரான உமாபதி சிவனாரின் முத்தமிழ் மந்திரத்தை முதலாக சொல்லி ஆரம்பித்து வைத்தார் ஆதினத்தம்பிரான். அதற்கேற்றாற்போல பக்கத்திலிருந்த காசி நகர பண்டிதரும் சுக்லாம்பரதரம் என்று தலையில் குட்டிக்கொண்டு ஆராதனை பூஜைகளை செய்ய ஆரம்பித்தார். சிதம்பரம் கண்ணை மூடிக்கொண்டு பிரார்த்தனை செய்தான். அவன் கண்களுக்குள் வெளிக்காட்சிகள் எதுவும் தெரியாவிட்டாலும் கடந்த சில நாட்களாக நடந்த நிகழ்ச்சிகளின் நிழல் தெரிந்ததால் அவன் மனம் முழுமையாக ஆராதனை பூஜையில் ஈடுபட மறுத்தது. சற்றே கண்ணை திறந்து பார்த்தான். அவசர அவசரமாக கட்டப்பட்டிருந்த தந்தையின் சமாதி கோவில் கண்களில் பனித்தது. அதிகாலை அப்போதுதான் வந்தது போல வெளிச்சத்துடன் வந்ததால் அந்த சிறிய சமாதியின் புத்தம் புது வாசலில் ஏற்கனவே ஏற்றப்பட்டிருந்த தீப ஒளி காலை வெளிச்சத்துடன் போட்டி போட மறுப்பது போல தீநாக்கை ஆட்டி ஆட்டி தெரிவித்தது. அங்கே தன்னையும் சேர்த்து மூவர்தான் இருந்தார்கள் என்பதை பார்த்தவன் இந்த மூவரும் மற்றவர் கண்களுக்கு எதிரிகள் என்பதையும் புரிந்து கொண்டான். தந்தை சமாதி அடைந்து இன்றோடு மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. அம்மாவாசை திதியன்று ஆரம்பித்த ஆராதனை பூஜையின் முக்கிய கட்டம் இன்றோடு முடிய வேண்டும். மூன்றாம் பிறை சந்திரனை முடியில் கொண்ட முக்கண்ணனான சிவனாருக்கு உகந்ததான இந்த நாளில் தந்தையின் நீண்ட நாள் கோரிக்கையும் ஆசையும் நிறைவேறும். ஆம், இன்றுதான் தந்தை முக்தி அடையும் நாள். அப்படித்தான் அவர் கணித்தார். அவர் கணித்த விதமே செய்யுமாறு தன்னையும் இதோ இந்த இரண்டு குருமார்களையும் பணித்தார். எல்லாமே அவர் திட்டமிட்டதுதான். அவர் திட்டத்துக்கு இறைவனும் துணை புரிந்துள்ளான். எத்தனை உயரிய ஆத்மா அவர்! யாருக்கு கிடைக்கும் அத்தனை உயரிய வாழ்வு? அப்போது மேலும் சில பண்டிதர்கள் பூஜையில் கலந்து கொள்ள அப்போதுதான் புதிதாக வந்தவர்கள் போல் வந்தார்கள். சிதம்பரத்தின் எண்ணங்களை கலைத்தார் தம்பிரான். இந்த பூக்களை அவர் மேல் பரவலாக போட்டுவிட்டு நீ சற்று உள்ளே செல்லலாம் சிதம்பரம். உன்னுடைய கடமைகளையும் மிகச் சரியாக முடித்துள்ளாய். இனி பண்டிதர்கள் வந்துவிட்டார்கள். நாங்கள் இருவரும் பார்த்துக் கொள்கிறோம். நேரமும் அதிகம் பிடிக்கும். உனக்கு தெரிந்ததுதானே? தலையாட்டி எழுந்து கொண்டான் சிதம்பரம். அவன் கடந்த இரண்டு நாட்களாக பார்ப்பதுதான். தந்தையின் சமாதி அருகில் சென்று பூக்களை மிக மெதுவாக பரப்பி வைத்தான். பிறகு அந்த சமாதியின் முன் நின்று கைகூப்பி வணங்கி வீட்டுக்குள் நுழைந்தான். வீட்டுக்குள் பெண்மணிகள் பலர் இருந்தாலும் யாரும் அவனோடு பேசவில்லை. ஒவ்வொருவர் பார்வையும் அவனை பலவிதமாய் கேள்வி கேட்க அந்த கேள்விகளுக்கு பதில் தெரிந்தும் தெரியாதவன் போல் பதில் பார்வை பார்த்து கொண்டே நடந்தான்.
மூன்று நாட்களாகவே சோம்பலாக கிடப்பது போல காலை ஒடுக்கி படுத்துக் கொண்டிருக்கும் அம்மாவின் அருகில் வந்தான். அவள் கால்களை மெல்ல பிடித்து விட்டான். சட்டென எழுந்து அவன் கைகளை உதறினாள் தாய். அழுது அழுது வீங்கியிருந்த முகம் மகன் அருகில் வந்ததும் மேலும் சிவந்தது. அழுகையும் குரலில் சேர்ந்து கொண்டது. உங்க கூத்த ஆரம்பிச்சிட்டீங்களா மறுபடியும்? ஏன்பா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா என் உயிரை எடுக்கிறீங்க? ஒரே அடியா நானும் அவர் கூடவே போயிருக்கணும். அம்மாவை பரிதாபமாக பார்த்தான். தாயின் கண்களில் தெரிந்த கண்ணீரும் வேதனையும் கோபமும் அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. அம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் புரிஞ்சும் எதையும் ஏத்துக்க மறுக்கிற? அப்பாவை நல்லா தெரிஞ்சவ, அவரோட ஒவ்வொரு கணமும் வாழ்ந்தவ, அவரோட சொல்ல வேதமா அவர் இருக்கிற வரைக்கும் மதிச்சவ, அவரோட கடைசி கோரிக்கையையும் நீ மதிச்சுத்தான் ஆகணும்மா. தாய் அழுதாள். ஆனா அது தப்பாச்சேடா. எழவு வீட்ட கோவிலாக்கலாமாடா? ஆகணும், நாம் ஆக்கணும். அதுதான் அப்பாவை நாம மதிக்கிற விதம். அழுத்தி நிதானமாக சொல்லிவிட்டு நகர்ந்தான். ஆனால் தாய் அவனை விடவில்லை. தம்பி, நேத்து நீ இல்லாத போது அந்த டிஐஜி துரை வந்தான். கூடவே நம்ம கந்தனும் முத்துவும் வந்தாங்கிறதுனால என்ன எதுவும் கேள்வி கேட்கல. தம்பி, நீ சொல்லுப்பா, ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? அப்பாவோட சாவுல எதையும் மறைக்கல தானே? எனக்காவது சொல்லுப்பா. அம்மாவின் கெஞ்சும் கண்களை சந்திக்க மறுத்தன அவன் கண்கள். எங்கேயோ பார்த்து கொண்டே பேசினான். அம்மா, எதுக்கும் கவலைப்படாத. எந்த தப்பு தண்டாவும் யாரும் இங்க பண்ணல. உன் பிள்ளைய டாக்டருக்கு படிக்க வச்சத ஞாபகம் வச்சுக்க. முடிஞ்ச வரைக்கும் உயிரை காப்பாத்ததாம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. பின்ன எப்படிடா இது என்று மெல்லமாக கேட்டவளுக்கு பதில் சொல்லாமல் நகர்ந்தான். அந்த பெரிய வீட்டின் பின்பகுதிக்கு வந்தான். கொல்லைப்புறத்தில் கிணற்றருகே வேலையாட்களோடு பேசிக் கொண்டிருந்த ராதை அவன் அருகே வந்ததும் சட்டென பேச்சை
Sample complete. Ready to continue?